Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. இன்றைக்கி நாற்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு பேஸில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. மெயின் ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூளவாடி பிரிவுங்க. அதுலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டு மேலே இருக்குதுங்க. டபுள் ரோட்டு மேலே வடக்கு பார்த்துருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது சென்ட்டுக்கு நூற்றி ஐம்பது அடி இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. ஒரு மெயின் ரோடு பேஸில் டபுள் ரோட்டு மேலே ரேட்டு குறைவான பட்ஜெட் லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்க இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோடு பேஸில் இந்த மாதிரி இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே இல்லைங்க. இது ஒரே ப்ராப்பர்ட்டி தானுங்க. ஸ்கொயராக இருக்குதுங்க. நல்லா ஜலமூலை இழுத்த மாதிரி இருக்குதுங்க. நூற்றி ஐம்பது அடி ரோடு பேஸுங்க. நாற்பது சென்ட்டுக்கு நல்லா ரோடு பேஸுங்க. எல்லா பர்பஸ்க்குமே சூட்டாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.